Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் இருக்கக்கூடிய birlaplanetarium தான் வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த birlaplanetarium எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காந்தி மண்டபம் ரோட், கோட்டூர்புரம், சென்னை. இதோட டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலையில் 10 மணிலேருந்து சாயங்காலம் 5:45 வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்கும். எவ்ரிடே ஓப்பனில் தான் இருக்கும். இந்த பெரியார் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சென்டரில் பார்க்கிங் ரேட் பார்த்தீங்கன்னா, பஸ்ஸுக்கு 30 ருபீஸ் வாங்குறாங்க, வேனுக்கு 20 ருபீஸ் வாங்குறாங்க, கார் அண்ட் ஜீப்புக்கு 20 ருபீஸ் வாங்குறாங்க, ஆட்டோக்கு 5 ருபீஸ் வாங்குறாங்க, டூ வீலருக்கு 5 ருபீஸ் வாங்குறாங்க, சைக்கிளுக்கு 1 ரூபா வாங்குறாங்க. இந்த பிர்லா பிளானட்டோரியமோட டிக்கெட் என்ட்ரி காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடல்ட்ஸுக்கு 30 ருபீஸ் வாங்குறாங்க, சில்ட்ரன்ஸுக்கு 15 ருபீஸ் வாங்குறாங்க. அதை தவிர தனித்தனியாக ஷோஸ் நடக்குது, அதுக்கு தனியாக நம்ம டிக்கெட் எடுக்கிற மாதிரி வருது. அந்த மாதிரி எடுத்தோம்னா 100 ருபீஸ் கம்ப்ளீட் ஆகுது ஒரு நபருக்கு. அதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே பேக்கேஜ் ஆப்ஷன் ஒன்று வச்சுருக்காங்க. எல்லா டிக்கெட்ஸும் அதில் இன்க்ளூடடாக வந்துடும். அது வந்து ஒரு பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 80 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பிளானட்டோரியம் ஷோ டைம் பார்த்தீங்கன்னா, காலையில் 10:45க்கு இங்கிலீஷு, 12 மணிக்கு tamil, 1:15க்கு இங்கிலீஷு, திருப்பி 2:30க்கு tamil, 3:45க்கு இங்கிலீஷு, 4:30 மணிக்கு tamil. இந்த ஷோஸ்க்கு கரெக்டான டைமிங் போய் நம்ம உட்காந்துருவோம். டைமிங் தள்ளி போனால் அவங்க வெயிட்லாம் பண்ண மாட்டாங்க. இமீடியட்டாக ஷோ டைமிங் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த பிர்லா பிளானட்டோரியத்துலேயே best place to visit compulsory அப்படின்னா அது இந்த ஷோ தான். birlaplanetarium அந்த ஷோ போகிறதுக்கு இன்றைக்கி நமக்கு டிக்கெட் கிடைக்கல. ஃபுல் டிக்கெட் வந்து புக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க டிக்கெட் வாங்க போகும்போதே. பட் இருந்தாலும் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. பார்க் மட்டும் நீங்கள் சுற்றி பார்க்கலாம், அந்த ஷோஸ் மட்டும்தான் நீங்கள் பார்க்க முடியாது, மற்ற எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்த உடனே நாம ஃபர்ஸ்ட்டாக பார்த்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃபிஷ் தான். இது எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பழைய சாமானும் ஒன்றா சேர்த்து இந்த ஃபிஷ் மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ரொம்பவே க்ரியேட்டிவிட்டியாகவும் ரொம்பவும் அழகாகவும் இருந்தது பார்க்கறதுக்கு. இதோட பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கேன்டீன் மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே நமக்கு சாப்பாடு எதுவும் கிடைக்கல. பட் ஆனால் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் மட்டும் கிடைக்குது. அதை கிராஸ் பண்ணி நாம வந்த உடனே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த 3D பிக்சரை இந்த பக்கமும் அந்த பக்கமும் நான் போய் காமிக்கிறேன். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
இப்போ நீங்க பார்க்குறது பார்த்தீங்கன்னா, வெயிட்ஸ் ஆன் the planet தான். இதுல வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பொண்ணு தான் நிக்கிறா. அவளோட வெயிட் என்ன அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பிளானட்லயும் காமிக்குது பாருங்க. ஈவன் நிலவுல கூட என்ன வெயிட்ன்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ நீங்க பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இந்த கிளாஸ்க்கு கீழ பார்த்தீங்கன்னா, ஆணி தான் இருக்கு. கீழ் பக்கத்துலேருந்து உங்க கைகள மேல உயர்த்துனீங்கன்னா, அதோட அப்படியே அடிச்சு மேல வரும். பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருந்துச்சு. என் பொண்ணு ட்ரை பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க எது சுகமான இருக்கைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா, சீட்ல பால் மாரி ஆஃப் ஆஃப் இது வச்சிருக்காங்க. அதுவும் கம்ஃபர்டபுளா தான் இருக்கு உட்கார்றதுக்கு. அது பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா, ஆணி மாரி வச்சிருக்காங்க உட்கார்றதுக்கு. இதுவுமே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு அப்படின்னு என் டாட்டர் சொன்னாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு. அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு டிவி டிஸ்ப்ளே மாரி வச்சுட்டு, இந்திய விடுதலை போராட்டத்துல பங்கேற்றவங்களோட பத்தியும், அதோட அவங்களோட டீட்டெயில்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிக்சரோட ஒரு ஸ்விட்ச் வச்சிருக்காங்க. நம்ம அத பிரஸ் பண்ணோம் அப்படின்னா, அவங்களோட பயோகிராஃபி வந்துரும் அதுல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க குட்டி பசங்க எல்லாம் சேர்ந்து அந்த வேர்ல்ட் மேப்ப பார்த்துட்டு இருக்காங்க சுத்தி சுத்தி என்னென்ன கண்ட்ரீஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. kids தான் ரொம்பவே எக்ஸைட்டடா இங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க எல்லாத்தையும். இப்போ நம்ம உள்ள வந்தாச்சு. இங்க பாருங்க, ஒரு பெர்சன் வந்து பார்த்தீங்கன்னா, ஷர்ட் அணிஞ்சிட்டு இருக்க மாரியும், அதுல வந்து ஒரு ரவுண்ட் சர்க்கிள் மாரி தெரியுது. அது பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, ஒரு மிரர் மாரி வச்சிருக்காங்க. Half of me and half of you அப்படின்னு சொல்லிட்டு. அதுவுமே சூப்பரா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இந்த எனர்ஜி பால்ன்னு சொல்லிட்டு இது யாரும் விளையாடல, ஜஸ்ட் வச்சிருந்தாங்க அங்க. அப்புறம் நீங்க இப்ப பார்க்கறது பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ளோட்டிங் பாலு. அந்த ஸ்விட்ச நம்ம ஆன் பண்ணோம் அப்படின்னா, அந்த பால் எடுத்து வச்ச உடனே மேல நல்லா அழகா பறந்துட்டே இருக்குல்ல. இது என் பொண்ணு ரொம்பவே லைக் பண்ணி கொஞ்ச நேரம் அங்கேயே நின்னு விளையாடிட்டு இருந்தா. இப்ப நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா, முடிவில்லா கிணறு தான். பாருங்க எவ்வளோ நேரம் நானும் என் பொண்ணும் மாத்தி மாத்தி எட்டி பார்த்துட்டே இருந்தோம். நான் கேமராவ கூட கிட்ட கொண்டு போய் பார்த்தேன். உண்மையாலே இது முடிவில்லா கிணறான்னு எப்படி பார்த்தாலும் ஒரே ஆங்கிள் தான் தெரியுது. அது பக்கத்துலயே பார்த்தீங்கன்னா, ஒரு வர்ச்சுவல் ஹாப் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எந்த நாபுமே இல்லாம நம்ம கையாலேயே மியூசிக் வாசிக்க முடியும். ரொம்பவே சூப்பரா இருந்தது இது. இது ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. kids ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க இங்க வந்தாங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணும்போது.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹியூமன் பேட்டரி தான். நம்மளோட 2 கையும் அங்கே வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல எவ்வளோ பவர் பாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதில் காமிக்கும் பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மறையும் உண்மைன்னு சொல்லி ஒரு மிரர் வச்சுருக்காங்க பாருங்க. இதுக்குள்ளே வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு டைரக்ஷன்ல இருந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சர்க்கிள் ஷேப்ல சுத்திட்டு இருக்கு. இன்னொரு டைரக்ஷன்ல இருந்து பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிள் ஷேப்ல சுத்திட்டு இருக்கு. ஈவன் எனக்கு கூடவே ரொம்பவும் எக்ஸைட்டடா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் கேலரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா டிரான்ஸ்போர்ட்டேஷனும் வச்சுருக்காங்க. Road transportation, water transportation, air transportation அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது இதில். வாங்க போய் உள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நீர்மூழ்கி கப்பல் தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அதோட மினியேச்சர் வேர்ஷன் மாதிரி வச்சுருக்காங்க எல்லா இடத்துலையுமே. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு சைக்கிள்லேருந்து ஆரம்பித்து கார் வரைக்கும் நம்ம வந்து நின்ன வரைக்கும் எல்லாத்தையும் வச்சுருக்காங்க பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா kids வந்து இதில் டாய் ட்ரெயின், இது அது kids மட்டும்தான் அலோவ் பண்ணுறாங்க அதில் உட்காந்து விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா டைப் ஆஃப் போட்ஸும் வச்சுருக்காங்க மினியேச்சர் மாதிரி. என்னென்ன டைப் ஆஃப் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அந்த மாதிரியும் வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரயில் இன்ஜின். ரயில் இன்ஜின் முதல்ல என்ன மாதிரி இருந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி அடுத்தடுத்து ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்ஸ் மினியேச்சர்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸோட உள்ளே இருக்கிற பார்ட்ஸ் எல்லாம் வந்து வெளியே எடுத்து வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பென்ஸோட ஃபஸ்ட்டு மாடலு. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட் பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன் இது போர் விமானம்னு சொல்லிட்டு, பட் ஆனால் எனக்கு எக்ஸாக்டாக இது என்னன்னு தெரியல. பட் ஆனால் கிட்ட போய் பார்க்கறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த அனுபவம்.
இந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் கேலரி பார்த்து முடிச்சுட்டு அப்படியே நம்ம வெளியே வந்தோம்னா ஸ்டெப்ஸ் வரும். அது மேலே ஏறி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடல் சார்ந்த ஷிப்பு, அதுக்கப்புறம் வந்து அந்த ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கேலரி பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணலன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எனர்ஜி பால்னு சொல்லி மேலே ஒன்று வச்சுருந்தாங்க. அது ஒருத்தவங்க எடுத்து ட்ரை பண்ணியிருந்தாங்க. இங்கே பாருங்க அந்த பால் எப்படி போயிட்டு வருது அப்படின்னு சொல்லி. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறேன். அதனால அதை ஃபுல்லாக நின்று பார்த்துட்டு தான் அங்கேருந்து வந்தேன் நான். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா வீடியோகிராஃபி ரூம் தான். இங்கே பாருங்க, ஒரு கேமரா வச்சு அங்கே ஆப்போசிட்டில் வரவங்கள ரெக்கார்ட் பண்ணுறது. திடீர்னு நான் வீடியோ எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தேன்னா என்னோட பொண்ணு அந்த டிவியில் வந்த உடனே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா இவ வர அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி போய் நான் பார்த்தேன். அங்கே எல்லா டைப் ஆஃப் டிவிஸும் வச்சுருக்காங்க. நம்ம அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ ஒன்று அங்கே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே யார் போய் நின்னாலும் அந்த டிவியில் அவங்க வராங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் சூப்பராகவும் இருந்துச்சு. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மிலிட்ரி கேலரிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா மிலிட்ரியில் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா வெஹிக்கிள்ஸோட மினியேச்சர் வச்சுருக்காங்க. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்குறதுக்கு. இந்த டேங்கர்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மினியேச்சர் மெட்டீரியல்ஸ் தான். என்னென்னலாம் யூஸ் பண்ணுவாங்க, அதை எப்படியெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி அங்கே போர்டு வந்து பின்னாடி வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, ராக்கெட் முதற்கொண்டு மினியேச்சர் வச்சுருக்காங்க பாருங்க. ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கறதுக்கு. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு கிட்ஸுக்கு மட்டும் இது சூப்பரான ஸ்பாட்ஸ் கிடையாது. அடல்ட்ஸும் இங்கே வந்து நல்லாவே என்டர்டைன்மெண்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதுசு புதுசாக சில விஷயத்த பார்த்து தெரிஞ்சு கற்றுக்கலாம் நம்மளும். எல்லாத்தையும் பார்த்துட்டு இப்போ நாம வெளியே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா சயின்ஸ் பார்க் தான். இங்கே பாருங்க, ஒரு ராக்கெட் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட் கூட இங்க வச்சிருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, நெறைய இருக்கு விளையாடுறதுக்கு கிட்ஸுக்கு. இங்க பாருங்க, என் பொண்ணு சறுக்கி விளையாடிட்டு இருக்கா. இது மட்டும் இல்ல. இங்க பாருங்க, இந்த சயின்டிஃபிக்கா வச்சிருக்காங்க இந்த மைக்க. இங்க நின்னு நம்ம பேசணும்னா, இதே மாரி அந்த சைட்ல ஒண்ணு இருக்கும். அதுவும் கேட்கும். என் ஹஸ்பண்ட் அங்க நின்னு பேசிட்டு இருக்காரு. என் டாட்டர் இங்க நின்னு கேட்டுட்டு இருக்கா. இது பக்கத்துல எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா, போர்டிங் வச்சிருக்காங்க. இது எதுக்கான பர்ப்பஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, இந்த மேடம் சுத்தி சுத்தி விளையாடிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் ட்ரை பண்றாங்க. இந்த பார்க் பார்த்தீங்கன்னா, ஃபுல்லா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணா சயின்டிஃபிக்கா எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். நம்மளால அது முடியாது. பட் ஆனா என்னால ஒண்ணு காட்ட முடியும். நாங்க ட்ரை பண்ணத உங்களுக்கு காட்ட முடியும். காட்டுறேன் பாருங்க. இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா, kids கண்டிப்பா என்ஜாய் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, kidsplay ஏரியா மாரிலாம் உள்ள வச்சிருக்காங்க. இங்க பார்த்தீங்கன்னா, ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா, கார வந்து லிஃப்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க பார்த்துட்டு இருந்தோம். தூக்கிடுவாங்களா அப்படின்னு ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருந்தோம். பட் ஆனா தூக்கல. இங்க kids நல்லா விளையாடுறதுக்கு தான் இடம் அதிகமா இருக்கு. இந்த ட்ராமாஃபோன் மாரி அங்கங்க பேசுறது வந்து நெறைய இடத்துல வச்சிருக்காங்க. இந்த எட்ஜ்ல நின்னுட்டு அந்த எட்ஜ்ல பேசுறதுக்கு.
இங்க பார்த்தீங்கன்னா, அந்த கிளி வந்து அந்த கூண்டுக்குள்ள இருக்கிற மாரி காமிக்கும் பாருங்க. இத வேகமா சுத்தினோம்னா அந்த மாரி காமிக்கும் நமக்கு. அடுத்ததா இங்க பாருங்க. இப்ப நீங்க பார்க்கறது பார்த்தீங்கன்னா, அந்த சயின்ஸ் பார்க்குக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா, பரிமாண வளர்ச்சி பூங்கான்னு சொல்லி குடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் நடந்து போனோம் உள்ள. உள்ள போனா உண்மையாலே ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. எல்லாமே ஸ்டாச்சூஸ் தான். பட் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு அது நல்ல என்டர்டெயின்மென்ட் பிளேஸா இருந்துச்சுன்னு தான் சொல்லுவேன் நானு. குரங்கு மனிதன்லேருந்து ஆரம்பிச்சு மத்த எல்லாத்தையும் வச்சிருக்காங்க பாருங்க. எல்லா அனிமல்ஸோட ஸ்டாச்சு மாரி பண்ணி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாலே ரொம்பவும் நல்லா இருந்துச்சு. கிட்ஸுக்கு இது ரொம்பவும் சூப்பரான இடம் தான் சொல்லுவேன். அவங்களுக்கு இதெல்லாம் ஸ்டாச்சுவா இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்பவும் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. என் பொண்ணுலாம் நல்லாவே என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தா. இங்க பாருங்க பறவை. அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா டைனோசர் வந்துருச்சு. டைனோசர்ஸ்லாம் எப்படிலாம் இருந்துச்சு, என்னென்ன டைப் ஆஃப் டைனோசர் அதெல்லாம் போட்டு அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா, அது என்ன வெரைட்டி, அதோட இது என்ன அப்படின்னு சொல்லி போர்டு ஒன்று வச்சிருந்தாங்க படிக்கிறதுக்கு நமக்கு. இந்த எவால்யூவேஷன் பார்க் இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நெறைய பேருக்கு தெரியறதே கிடையாது. முக்காவாசி பார்த்தீங்கன்னா, அந்த முன்னாடி இருக்க சயின்ஸ் பார்க்ல விளையாடிட்டு, உள்ள போயிட்டு அந்த ஷோ பார்த்துட்டு, உள்ள சுத்தி பார்த்துட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இந்த இடத்துக்கு நெறைய பேர் விசிட் பண்றதே இல்ல. இந்த இடத்துக்கு போனா kids ரொம்ப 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 லைக் பண்ணுவாங்க. ஏன்னா டைனோசர்ஸ் பிக்சர்ஸ்லேருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு நல்ல பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன் நான் இது. என்னோட பொண்ணு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இங்கே வந்ததுல ரொம்பவே சாட்டிஸ்ஃபைட். kids எல்லாருக்குமே இந்த இடம் கண்டிப்பா புடிக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த பிர்லா பிளானட்டோரியமை நல்லாவே சுற்றி பார்த்தாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு மட்டும் ஏற்றது இல்லை, அடல்ட்ஸுக்கும் தான் ஏற்றுது. ஏன்னா kids மட்டும் என்டர்டைன்மெண்ட் ஆக மாட்டாங்க. நீங்கள் அடல்ட்டாக இருந்தாலும் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக சர்ப்ரைஸ் ஆவீங்க. ஏன்னா நம்ம புக்கில் மட்டுமே படித்ததை பார்க்கும்போது நமக்கு உண்மையாலே வேற லெவலில் ஃபீல் கொடுக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த இடத்துக்கு போகலன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா பாபாய். இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன்.